ஆ சரி. ஆ, அப்புறம் என்னாச்சு? ஆ ஆ சரி. ஆ வர்றா. ஆஹா, தெரியுமா, இன்னைக்கு குட்டி வந்து படுத்து எடுத்துட்டாங்கம்மா. ஆமாம், கையெல்லாம் குத்திட்டாங்க. அவங்களுக்கு சாப்பிட தெரியல, உங்கள மாதிரி ஸ்டைலாக சாப்பிட தெரியல. இப்படி எடுத்து தண்ணியில் முக்கி அப்படி சாப்பிட்றது அவங்க. ஆமாம்மா ஆமாம்மா. கற்றுக் கொடுக்குறீங்களா? கற்றுக் கொடுக்குறீங்களா நீங்கள்? ம், வாங்க வாங்க, இப்படி வந்துருங்க, இங்கே வந்துருங்க, சாப்பிடுங்க. மெதுவாக மெதுவாக சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சொல்லிட்டேம்மா. மெதுவாம்மா மெதுவாம்மா, வலிக்குதுமா. ஆ சாப்பிடுங்க. குட்டி என்ன பண்ணாங்க தெரியுமா? சாப்பிட்ற பேர் வேண்டி தண்ணியை கொட்டுறாங்க. நீங்கள் உள்ளே போட்டுறீங்க அவங்க சாப்பிட்ணுன்னு, அவங்களுக்கு எடுக்க தெரில போல இருக்கு, தட்டி விட்டுறாங்க. ரெண்டு வாட்டி பார்க்குறாங்க, வரமாட்டேங்கிறது தட்டி விட்டுறாங்க. எங்கே காணோம் அவங்க? கூட்டின ரெண்டு தானே அவங்கள? நீங்கள் சாப்பிட்றத பார்த்து அவங்களும் அப்படியே சாப்பிடுவாங்கல்ல. ம்.